Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுழியம் ரெசிபி நம்ம வந்து டக்குன்னு உடனடியாக எப்படி வந்து சுழியம் செய்யலாங்கிறது இதை பார்க்க போகிறோம். கொஞ்சம் உள்ள ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 2 ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துருக்கிறேன். நான் வந்து வீட் ப்ரெட்டு தான் எடுத்துருக்கிறேன். 2 அண்ணா எடுத்துருக்கிறேன். 2 அண்ணா எடுத்துகிட்டு இதை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு கொரகொரப்பான பவுடராக நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இது போல் இருந்தால் போதும். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ஒரு கப்பல் வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. அதுலேயே 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பிரெட் ஸ்லைஸ் கூட இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நான் வந்து 40 ml கப்பில் தான் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். அதாவது நீங்கள் அரை டம்ளர் வேர்க்கடலையும் 1/4 டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்திங்கன்னா 2 பிரெட் ஸ்லைஸ்க்கு சரியாக இருக்கும். நீங்கள் பிரெட் ஸ்லைஸ் அதிகமாக வச்சு செய்கிற அப்படின்னா இந்த வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரெட்லேயே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டையாக பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, பிஞ்சு போல் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். அதாவது நம்ம பஜ்ஜி முக்கி போடுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டைகளை வந்து நம்ம இந்த மாவில் டிப் பண்ணிடுவோம். கடாயில் வந்து நல்லா ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் முக்கிட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆயிலில் வந்து சேர்த்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். நம்மளுக்கு உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து பாதி வெந்தால் போதும். நம்ம மேலே இருக்கிற மாவு தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். நம்ம இது கூட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒவ்வொருத்தரும் செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒயிட்டாகவே தான் நான் வந்து சுழியம் செஞ்சுருக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உடனடியாக வந்து செய்யக்கூடிய சுழியம். குழந்தைங்க வேர்க்கடலை வந்து ப்ரெட் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான உடனடியாக செய்யக்கூடிய வேர்க்கடலை ப்ரெட்டு சுசியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.